டாக்டர்கள் அவன் செத்துப்போவான் என்று எழுதி கொடுத்தனர். அது மாலை நேரம். நான் அந்த கீற்றுக்கொட்டகை தேவாலயத்துக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தேன். ஒரு தாயும் மகனும் அங்கே வந்து கொண்டிருந்தனர். 25 வயதுள்ள அவன் 2 எட்டு வைப்பது, 10 நிமிடம் உட்காருவது என்று வந்து சேர நெடுநேரம் ஆயிற்று. எலும்பே உருவான அவனிடம் உனக்கு என்ன என்று கேட்டேன். அவன் தனக்கு இருதய வியாதி என்றும் நிமிடத்துக்கு 72 தடவை துடிக்க வேண்டிய இதயம் 172 தடவை துடிக்கிறதென்றும் சென்னை பெரிய ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றதாகவும் அவர்கள் கொடுத்த டிஸ்சார்ஜ் அறிக்கையையும் காண்பித்தான். அதில் அவன் 6 மாதம் மட்டுமே உயிரோடு இருப்பான் என்று எழுதியிருந்தது. அரசு மருத்துவரின் ஒப்பமும் முத்திரையும் இருந்தது. அவன் சொன்னான், 6 மாதம் மட்டுமே உயிரோடு இருப்பேன் என்று சொல்லி கொடுத்தனர். ஏற்கனவே 3 மாதம் கடந்து விட்டது. நான் 3 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள எங்கள் ஊர் சாமி கோயில் மலையை தினமும் 3 தடவை சுற்றி நடந்து சுற்றி வந்தும் ஒரு நன்மையையும் காணோம் என்றான். நான் இயேசுவின் அன்பு மற்றும் சுகமாக்கும் வல்லமை பற்றி எடுத்துரைத்து, நான் தினமும் கிராமங்களில் நடத்தும் கிறிஸ்தவ கூட்டங்களுக்கும் ஞாயிறு ஆராதனைகளுக்கும் வரச் சொன்னேன். வந்தான். நற்செய்தியை கேட்டான். தினமும் ஜெபித்து ஜெபித்து அனுப்பினேன். மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டான். அவனுக்கு யோபு என்ற கிறிஸ்தவ பெயர் வைத்தோம். 40 நாட்களுக்கு பிறகு நான் அந்த நகரத்தில் நடந்து போன போது என்னை கூப்பிடும் சத்தம் கேட்டு அண்ணாந்து பார்த்தேன். அருகில் முதல் மாடி மேல் செங்கல் கட்டட வேலையில் ஈடுபட்டிருந்தார் யோபு. ஆம், அவர் பூரணமாய் குணமாகி இருந்தார். சில நாட்கள் கழித்து என்னிடம் வந்த யோபு, ஐயா, என் வீட்டில் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்துகிறார்கள். நான் மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டேன். அவர், நீ இன்று திருமணம் செய்து கொண்டால் முதலிரவு முடிந்து மறுநாள் காலையில் நீ பிணமாக கிடப்பாய் என்றார் என தெரிவித்தார். நான் சொன்னேன், நீ பைபிளை எடுத்து வாசித்து ஜெபம் செய்து வசனம் கொண்டு வா என்றேன்.
தேவ வசனம் வல்லமையுள்ளது. நான் நீ போய் கல்யாணம் செய்து கொண்டு வாழ்வாயாக என்று அனுப்பிவிட்டேன். அவர் திருமணம் செய்து கொண்டார். ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். அவர்களுக்கு மணம் முடிந்து குழந்தைகள் உள்ளனர். யோபு அதன் பின்னர் 33 ஆண்டுகள் நலமாக இருந்து பாத்ரூமில் வழுக்கி விழுந்ததால் கால் முறிந்து அதிக இரத்தப்போக்கினால் உயிரிழந்தார். மருத்துவர்கள் அவருக்கு 6 மாதம் கொடுத்தனர். இயேசு 33 ஆண்டுகள் கொடுத்தார். இது நான் பார்த்தறிந்த உண்மை சரித்திரம் ஆகும். இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார். ஜெபத்துக்கு பதில் அளிக்கிறார். வாழ்வளிக்கிறார். இயேசுவை நம்பி வாழ்வை பெற்றுக்கொள். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீதிமொழிகள் 28:25.